இன்னைக்கு TNCC president இல்லை, பட் நேற்று நான் அவங்கள போய் மீட் பண்ணேன். நேற்று அவங்க போய் நான் மீட் பண்ணேன். இப்போ பஞ்சாயத்து எலெக்ஷன்ஸ் வரப்போகுது. ஸோ அந்த பஞ்சாயத்து எலெக்ஷன்ஸ்க்காக என்னென்ன பண்ணோம், எப்படி பண்ணோம், நம்ம மகிழா காங்கிரஸ்க்கு எப்படி ஸ்ட்ராங் பண்ணோம், எப்படி ஸ்ட்ராங் ஸ்ட்ரென்தன் பண்ணுறது, அப்புறம் ரிசர்வ்டு கான்ஸ்டிடியூன்சிஸில் SC ST உமனில் எப்படி எடுத்துகிட்டு வரணும், மேக்ஸிமம் உமன் வரணும். அதுக்கப்புறம் இப்போ இந்திராஜியோட சென்டினரி செலிப்ரேஷன்ஸ் இருக்கு, அது ஃபுல் ஸ்டேட்டில் டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் பண்ணோம். இப்போ 22nd வந்து டிண்டிகில்ல ஆல்ரெடி பண்ணாங்க, எப்படியாவது ஒரு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க. அண்ட் இதுலேருந்து எல்லா டிஸ்ட்ரிக்ஸில் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் அப்படியே கண்டினியூ பண்ணோம். இந்த இந்திராமாவோட ஃபங்க்ஷன் 100 days centenary function அது டிஸ்கஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் நம்ம மெம்பர்ஷிப் டிரைவ் இருக்கு, அந்த மெம்பர்ஷிப் டிரைவ்ல மேக்ஸிமம் லேடிஸ் இருந்தால், SC ST இருந்தால் எல்லாமே எப்படி ஜாஸ்தியே பிசிசியில் AICCயில் கொண்டு வரணும், அது பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் நிறையா நிறையா விஷயங்கள் இருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறது நிறையா இஷ்யூஸ் இருக்கு, அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அப்புறம் மகிழா உமன் அண்ட் சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டிக்காக என்னென்ன பண்ண முடியும், என்னென்ன ஐடியாஸ் எடுக்க முடியும், அதை எல்லாமே இன்னைக்கு வந்து டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ இதுக்கு முன்னாடி நான் வந்து தில்லியில் கூட அந்த ஃபார்மர்ஸ் ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க, அதில் கூட போனேன், ராகுல்ஜி கூட போனாங்க அதுக்கு முன்னாடி. ஸோ இப்போ அவங்க அந்த ப்ரொட்டஸ்ட் நிறுத்திட்டாங்க சில, I think till the 20th May. ஏதோ கவர்மெண்ட் சொன்னாங்க, அவங்க ஏதோ அவங்களுக்கு சம் அலாட்மெண்ட் பணம் அலாட் பண்ணாங்க. ஆனால் அந்த அலாட்மெண்ட் இங்கே யாருக்கு கிட்ட கொடுத்தாங்க, யாருக்கு கிடச்சிருச்சு அந்த அலாட்மெண்ட், அது யாருக்கு தெரியாத இது வரைக்கும். So who has got that, how that money has been allocated, how that money has been distributed, அதெல்லாம் இருக்கு matter. So that all we have to wait and see what the government does. So இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு today we are present here, the entire state committee is present.
Sir, இந்த விவசாயிகள் பிரச்சனையிலேயே மத்திய அரசு இதுவரை எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. இதை எப்படி பாக்குறீங்க?
He's asking about the farmers issue, central and state government.
அதுதான் தப்பு தான். Because என்னென்னா யூபிஏ இருக்கும்போது, UPA 2 இருக்கும்போது மன்மோகன் சிங்ஜி டிசிஷன் எடுத்துட்டு அவங்களுக்கு ஃபார்மர்ஸ்க்கு வந்து 672,000 crores waiver கொடுத்தாங்க. அதனால தான் சென்டர் ஆல்சோ கொடுக்க முடியும் சென்டரில் கூட. So Modiji should listen to them. அவங்களுக்கு கூப்பிட்டுட்டு பேசிட்டு விசாரிச்சுட்டு அவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் அவங்க சால்வ் பண்ணோம். சப்போஸ் அடுத்த வருஷம் இருந்து இந்த ப்ராப்ளம் டெஃபினட்டாக பர்சிஸ்ட் ஆகும். ஸோ அதுக்கு கூட பிளானிங் முன்னாடியே அவங்க பண்ணணும்.
And ஸ்டேட்டில் இருக்கிறது நிறையா இஷ்யூஸ் இருக்கு ஆல்ரெடி. ஏஐஏடிஎம்கேல அவங்க என்ன பேக் டோர்லேருந்து BJP is completely manoeuvring. அவங்க எப்படி மேனேஜ் பண்ணுறாங்க, இது ட்ராமா ஆடுறாங்க, பிரிச்சுறாங்க, இந்த பார்ட்டிக்கு என்னென்ன பண்ணுறாங்க, அது எல்லாருக்கும் தெரியும். So central government should do something.
Madam, Tamil Nadu ஃபுல்லா குடியிருப்பு பகுதியில் திறக்கக்கூடிய டாஸ்மாக் எதிராக பெண்கள் தொடர்ச்சியாக போராடிக்கிட்டு இருக்காங்க. இதுல தமிழ்நாடு மகிழா காங்கிரஸ் சார்பில் ஏதாவது ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுமா? நீங்க தமிழ்நாடு அரசுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
See, அதுதான் இப்போ நிறையா இப்போ ஜஸ்ட் ரீசெண்டாக நிறையா யூடியூப்ல நிறையா வீடியோஸ் வந்துருச்சு அதை பற்றி, that police is சும்மா torturing lot of people who are on also on the road side. So அதை பற்றி இப்போ பேசணும், how to tackle that, how to handle that, என்ன we will have a strategy in place today அதுக்காக. ஆனால் Supreme Court has clearly said 500 meters from the highway there should be no TASMAC shops. அதை அவங்க க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் அங்கே பக்கத்தில் அவங்க ஓப்பன் பண்ணுறாங்க. அது கூட ரொம்ப தப்பு தான், அது பண்ணக்கூடாது. And anybody walking on the roads அவங்க பீட் பண்ணுவாங்க, டார்ச்சர் பண்ணுவாங்க. And if the citizens of this state வந்து தமிழ்நாட்டு வந்து they don't want, ladies don't want TASMAC, அப்போ எதுக்கு இந்த டாஸ்மாக் ஓப்பன் பண்ணோம், எதுக்கு ஷாப்ஸ் மறுபடியும் ஓப்பன் பண்ணோம்? When the Supreme Court has given order, it has to be closed, it has to be closed, அவ்வளோதான்.
கேரளாவை சேர்ந்த அமைச்சர் வந்து தமிழக பெண்களை வந்து இழிவாக பேசியிருக்காங்க. அங்க தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் ரெண்டு பேரை வந்து ரொம்ப தரக்குறையா பேசியிருக்காங்க. நீங்க ஒரு மகிழா காங்கிரஸோட பொதுச்செயலாளர் இருக்கீங்க, இதை எப்படி பாக்குறீங்க? அந்த அமைச்சருக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
யாரோ செக்ஸிஸ்ட் கமெண்ட் பாஸ் பண்ணா, யாரோ மகிழா மேல தப்பு சொல்லுனா இது ரொம்ப தப்பு தான்.
மேடம், அதிமுகவில் இரு அணிகள் அதை செயல்படுறாங்க. இதுல வந்து பிஜேபி பின்புலமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இது எல்லாருக்கும் தெரியல, அது சொல்றதுக்கு தேவையில்லை. இது எல்லாரும் பார்ப்பாங்க டிவியில் என்ன நடக்குது. இங்கே பிஜேபிக்கு இன்னும் இங்கே பொசிஷனே இல்லை தமிழ்நாட்டில். அவங்க வந்து சுத்தமாக தமிழ்நாட்டில் இல்லை. அவங்க பிரசன்ஸ் காமிக்கிறதுக்கு அவங்க டெஃபினட்டாக இந்த மாதிரி ஆட்டம் ஆடுறாங்க, இந்த மாதிரி ப்ளே பண்ணுறாங்க, இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணதான் அவங்களுக்கு ஒரு பொசிஷன் கிடைக்கும், அவங்களுக்கு ஒரு பிளேஸ் கிடைக்கும். அப்போ தான் அவங்களுக்கு சம். ஸோ இப்போ அவங்க பண்ணிட்டே இருக்காங்க, இது எல்லாருக்கும் தெரியும். அதை பற்றி பெரிய பிரச்சனையே இல்லை, அது கேட்குறதுக்கு பெரிய பிரச்சனை இல்லை. எல்லாருக்கும் தெரியும் அவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்க, எப்படி பொசிஷனுக்காக அவங்க இது நாடகம் ஆடுறாங்க, அது எல்லாருக்கும் நல்லா தெரியும்.
பட் ஆனா வந்து இப்ப டெல்லி மாநகராட்சி தேர்தலில் கூட பாஜக தான் ஜெயிச்சிருக்காங்க. தொடர்ந்து இந்த BJP வந்து வின் பண்ணிட்டே இருக்கிறாங்க.
MC election in Delhi, but we were 9%, now we've come up to 21%.
C, முன்னாடி நாங்கள் வந்து 9% இருந்தோம், இப்போ வந்து 21% ஆயிடுச்சு.
21.
So maybe we are not winning seats, but நாங்களுக்கு வந்து ஓட் கெயின் இருக்கு, ஓட் கெயின் இருக்கு. அது வந்து தில்லியில இல்லை, ஒன்லி தமிழ்நாட்டில் கூட இருக்கு. அது உங்களுக்கு கூட நல்லா தெரியும். பாஜகவுக்கு ஒரு சீட்டு கூட கிடைக்கல, இங்கே ஒரு பர்சன்ட் கூட இல்லை. ஸோ அப்படிதான் இருக்கு.
தமிழ்நாட்டுல காங்கிரஸ் தலைவர்கள் வந்து ஒற்றுமையாகவே செயல்படவில்லைன்னு ஒரு தொடர்ச்சியா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
It's talking about groupism in Tamil Nadu among the senior leaders.
அதே நேரத்துல அவங்களுடைய கருத்துக்கள் வந்து மாறி மாறி சரமாரியாக விமர்சனம் செஞ்சுருக்காங்க தலைவர்களுக்குள்ளேயே. அதை எப்படி பாக்குறீங்க?
எல்லா கட்சியில அப்படிதான் இருக்கும். இது வந்து ஒரு புதுசா ஏதோ விஷயம் இல்லை. அதை நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். கட்சிக்காக யாரு நல்லபடியாக திங்க் பண்றாங்க, யோசிக்கிறாங்க, அதுக்காக what is our motto? நம்ம கட்சிக்கு மோட்டோ என்ன? நம்ம செக்யுலரிசம். We don't do அநியாயம் ஆன் எனி பர்டிகுலர் காஸ்ட். இந்திராமா ஒரு ஒரு தான் சொன்னாங்க, அது எல்லா காஸ்ட் எடுத்துட்டு போனோம், எல்லா ஜாதிகம் இல்லை, எல்லாமே ஒன்னா தான் இருக்காங்க, அப்படிதான் இருக்கா. ஸோ யாரும் ஏதோ அது தவறு பேசுறாங்கன்னா அது தப்பு தான் பேசுறாங்க. நம்ம பாட்டி எல்லாரோட நியாயம் பண்றாங்க, எல்லாரோட நியாயம் பண்ணிட்டே போயிட்டே இருக்காங்க. ஸோ எல்லாரும் அவங்க பாட்டுக்கு அவங்க வேலை பண்ணிட்டு போகணும், நல்லா வேலை பண்ணோம், அது எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் பார்ப்பாங்க. அந்த வேலை பண்ணா இப்படிதான் இருக்கும்.
மேடம் மேடம்
தமிழகத்துல திமுகவுடைய வளர்ச்சி நம்பிதான் காங்கிரஸ் வளர்ச்சி இருக்கா?
Are they dependent on DMK?
அப்படி ஒன்றும் இல்லை. இப்போ காங்கிரஸ் வந்து நல்லா தான் பண்ணுறாங்க. டிஎம்கே ஆல்வேஸ் அலையன்ஸில் தான் இருக்காங்க எப்பவுமே. நிறைய வருஷத்துலேருந்து டிஎம்கே இல்லாட்டி அதுக்கு முன்னாடி AIADMK was in alliance. So அப்படி தான் இருக்கு. பிஜேபியில் அப்படி தான் இருக்கு நிறையா பிளேஸில். இப்போ காஷ்மீரில் என்ன ஆச்சு பிஜேபிக்கு? PDP alliance, BJP alliance, at least தமிழ்நாட்டில் நல்லபடியாக ஒர்க் பண்ணுறது இந்த அலையன்ஸ். ஸோ எல்லா இடத்துல அப்படி தான் இருக்கு. முன்னாடி கூட யூபிஏ இருந்தது, இப்போ என்டிஏ இருக்கு. ஸோ அலையன்ஸோட தான் இருக்காங்க. ஸோ அலையன்ஸோட தான் எப்படி நல்லபடியாக ஒர்க் பண்ணோம், எப்படி கொலாபரேஷனில் நல்லா ஒர்க் பண்ணோம், அப்படி தான் இருக்கும். எல்லா பார்ட்டிஸில் அப்படி தான் இருக்கு.
மேடம், தமிழக அரசோட செயல்பாடை எப்படி பாக்குறீங்க?
Is the government of Tamil Nadu function?
C, government of Tamil Nadu வந்து எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க அது எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் பார்க்குறாங்க எப்படி இருக்கு. இப்போ நான் வந்து பிஜேபி வந்து இந்த இப்போ அப்கமிங் எலெக்ஷன்ஸ்க்காக அவங்க இதெல்லாம் நாடகம் ஆடுறாங்க, இது எல்லாருக்கும் தெரியுது. அவங்க இதெல்லாம் இப்போ எலெக்ஷன் வரப்போது அவங்களுக்கு எப்போ ஒரு ஃபுட்டிங் கிடைக்கும், அவங்க எப்போ திரும்பி இங்கே வரணும், அவங்க ஒரு மாதிரி சம் பிரசன்ஸ் காமிக்கணும், அதுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்க அவங்க. ஸோ நாங்களெல்லாம் ஒர்க் பண்ணி நம்ம பார்ட்டிக்கு திரும்பி ஒரு பெட்டர் பொசிஷனில் கொண்டு வரணும். அதுதான் ஒரு அபிப்பிராயம் இருக்கு, அதுதான் பிளானிங் இருக்கு, அதுதான் எப்படி ஸ்ட்ராட்டஜி பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி ஜனங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கோ அது பார்த்து சொல்கிறதுக்கு நம்ம பார்ட்டியில் most biggest leaders of Tamil Nadu நம்ம பார்ட்டிலேருந்து தான் இருக்காங்க. You can't say the biggest leaders of Tamil Nadu. Kamaraj சொன்னாலும் தக்கஞ்சி சொன்னாலும் the biggest leaders of Tamil Nadu வந்து நம்ம பார்ட்டிலேருந்து தான் வந்திருக்காங்க.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, First Main Road, CIT Colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.